Sivathathuva Sivam சேனலின் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப், மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் மிதுனராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை சுருக்கமான அளவில் நாம் பார்க்கலாம். இந்த மேசராசியிலிருந்து ரிஷபராசி குரு பகவான் பயிற்சியாகி பயணத்தை தொடங்கியிருக்கின்றார். இந்த பயணம் மிதுனராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். மிதுனராசியை சார்ந்த மாணவர்கள், பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் பக்குவமற்ற சூழலில் கூட பக்குவமாக செயல்பட்டு தங்களது படிப்பை வளர்த்து கொள்வார்கள். கல்லூரி மாணவர்கள், படிப்பை முடிக்கிற நிலையில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் நல்லவிதமாக படிப்பை முடித்து அது அடுத்த கட்டமாக வேலைக்கு செல்வதற்குரிய வாய்ப்புகளையும் குரு பகவானுடைய பயிற்சி இந்த காலகட்டங்களில் தங்களுக்கு தரும். மாணவர்களுக்கு பலம் தரக்கூடிய பயிற்சியாக, மிதுனராசிக்கார மாணவர்களுக்கு பலம் தரக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி அமைந்திருக்கின்றது. அதே போல் இந்த ஸ்போர்ட்ஸ், மியூசிக் இந்த மாதிரியான கலைகளில் கூட இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கும் அந்த பலம் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அதிகமாகிறது. அவர்கள் இன்னும் அதிகமான தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் அதில் செயல்படுவார்கள். மியூசிக், ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஃபைன் ஆர்ட்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் அது அதிகமான முறையில் அந்த கற்றுக்கொள்வதற்கு தைரியமாக சில முயற்சிகள் அதில் சேர்ந்து வெற்றியை நோக்கி செல்வதற்கு அவர் மிதுனராசிக்காரர்களுக்கு உதவி செய்யும். அதே போல் இந்த speculation industry, trade speculation industry இது போல் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தைரியமாக சில முயற்சிகளை செய்வதற்கும் அதில் அவர்களுக்கு சில பலன்கள் நல்லவிதமாக கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து உண்டாகிறது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல் மிதுனராசிக்காரர்களுக்கு வீட்டை கவனி என்று சொல்வதற்குரிய பயிற்சியாக இந்த பயிற்சி அமைந்திருக்கின்றது. வீட்டை கவனி என்றால் அவர் வாழக்கூடிய வீட்டிற்கு ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தால் ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறது, வீட்டை மாற்ற வேண்டியிருந்தால் மாற்றுறது. ஜாதகம் நல்லா இருந்து பலமான ஜாதகர்கள் புதிதாக வீடு வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீட்டை கவனி என்று சொல்வதற்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. வீட்டை கவனி என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை, தாய், சகோதர சகோதரிகள், மனைவி, மக்கள் என்று வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்கு தேவையாக நம்ம பணத்தையோ நேரத்தையோ காலத்தையோ கொடுக்க வேண்டியிருக்கும். வீட்டில் இருக்கவங்களுக்கு என்று நம்ம சில ஆலோசனைகள் செய்ய வேண்டி வரும். அப்படி கொடுக்கும்போது அது நமக்கு பலன் தரக்கூடியதாக, பயன் தரக்கூடியதாக அமையும். ஆக அதுவும் வீட்டை கவனி என்று சொல்வதாக இருக்கும். வீட்டை கவனி என்பது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு முக்கியமான, இந்த பயிற்சியினுடைய முக்கியமான வார்த்தையாக இருக்கின்றது. அடுத்தது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு மனதை பலப்படுத்தக்கூடியதாகவும் ஆன்மீகத்தாலேயோ அல்லது படிப்பினாலேயோ மனதை சாந்திப்படுத்தவும் பலப்படுத்திக் கொள்ளவும் தைரியப்படுத்திக் கொள்ளவும் உண்டான பயிற்சியாக இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு அமைகின்றது.
இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தாய்க்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இந்த காலகட்டங்களை தினம் செய்கிற மாதிரி இருக்கும். மற்ற உறவுகளுக்கு செய்கிறது போக தாய்க்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிற மாதிரியான விஷயங்களும் மிதுனராசிக்காரர்களுக்கு அமையலாம். அவர்களுடைய படிப்பின் பலம் அதிகமாகும். முக்கியமாக இந்த மருத்துவம், ஜோதிடம், கோயில் திருப்பணிகள், கோயில் பணிகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்தோ, மருத்துவம் சார்ந்தோ, பூர்வ புண்ணியம் சார்ந்தோ தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அவருடைய தொழிலில் அவருடைய பலம் அதிகமாகும் குருவினுடைய பயிற்சியினுடைய பார்வையினால். அடுத்ததாக இந்த வியாபாரம், முக்கியமாக செல்ஃப் பிஸ்னஸ், சுய தொழில் இது போன்ற ஈடுபாடு செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒருத்தரோட உதவியவோ ஒருத்தரோட துணையோ சார்ந்து இருந்து செய்யும்போது அந்த அவருடைய உதவியாளர்கள் அல்லது துணை செய்வாங்க என்று நம்பி இருக்கக்கூடியவங்க திடீர்னு ஒதுங்கி கொள்ளக்கூடிய சூழல்கள் இந்த காலகட்டங்கள் உண்டாகலாம். அதாவது இவர் உதவி செய்வார், இவர் நமக்கு துணையாக இருப்பார் இந்த வியாபாரத்திலேயோ அல்லது இந்த தொழில் சுய தொழிலையோ என்று நம்ம நம்பி இருக்கக்கூடியவங்க திடீர்னு அவங்க அந்த உதவி செய்யாமலேயோ அல்லது அந்த துணைக்கு நிற்காமலேயோ ஒதுங்கி கொள்வார்கள். அதையும் நம்ம சமாளிப்போம். அதிகமான காலத்தை கொடுத்தோ, அதிகமான திறமையை செலவழித்தோ, அதிகமான உழைப்பை கொடுத்தோ நம்ம அவங்க திடீர்னு விலகி போகக்கூடிய உதவியாளர்கள் துணை செய்யணும்னு நம்புறவங்க திடீர்னு விலகிட்டாங்க, ஒத்துழைக்காமல் போயிட்டாங்க, உதவி செய்யாமல் போயிட்டாங்க. ஆனால் நம்ம நான் என்ன சொன்னேன் இல்லையா, அதிகமான உழைப்பை கொடுத்தோ அல்லது அதிகமான திறமையை கொடுத்தோ அல்லது அதிகமான காலத்தை செலவழித்தோ அதை நம்ம சமாளிப்போம், அதில் நம்ம வெற்றியை பெறுவோம். அடுத்ததாக இந்த மிதுனராசியை சார்ந்த அன்பர்களுக்கு தந்தைக்கு, மிதுனராசியை சார்ந்த அன்பர்களுடைய தந்தைக்கு தொழிலில் அடுத்தடுத்து வரிசையாக வரக்கூடிய முன்னேற்றம் அவர்களுக்கு ஏற்படும். இப்போ இந்த நிலையில் இருக்காங்க, அடுத்த வருஷத்துக்குள்ளே இந்த நிலைமை அவங்களுக்கு வரணுங்க. அது இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு அந்த அடுத்த கட்ட முன்னேற்றம் அப்போ அது தந்தைக்கு ஏற்படும். மிதுனராசியை சார்ந்த அன்பர்களுடைய தந்தைக்கு ஏற்படும். அடுத்ததாக மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் பேச்சை குறைத்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. அவர்களுக்கு அறியாமலேயே சில நேரங்களில் அவர்களுக்கு அவருடைய பேச்சில் குறைகள் வந்துடலாம், தவறி போய் சில வார்த்தைகள் வந்துடலாம். அதை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாளணும். குருவனுடைய அருள் பார்வை இருப்பதனால உங்களை நீங்கள் தவறாக ஏதோ வார்த்தையை உபயோகிச்சுட்டு அதை உங்களுக்கே புரிஞ்சுக்கிற வைக்கிற மாதிரியான பலம் உங்களுக்கு கிடைக்கும் குருவனுடைய பயிற்சினால். ஏதோ ஒரு தவறு சொல்லிட்டோம், ஏதோ ஒரு தவறு பேசிட்டோம் அப்படின்னா அதை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க, நம்ம தவறு சொல்லிட்டோம், இதை சரி எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த குருவனுடைய அருள் வந்து உதவி செய்யும். அடுத்ததாக கடன், அது கொடுக்க வேண்டிய கடமை, இந்த மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு குருவனுடைய பார்வையினால், குருவனுடைய அருளால் அதை கொடுப்பதற்கு தேவையான ஏதோ ஒரு வகையில் ஒரு செலவு செய்வதற்கு தேவையான வரவு வரும். இப்போ வட்டி கொடுக்குறோமா, அந்த வட்டிக்கு உண்டான வரவு வரும். ஆனால் மொத்த கடனையும் அடைத்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவாக வந்தாலும் கூட அதை சரி செய்து கொள்ளவோ அல்லது தற்காத்து கொள்ளவோ, இந்த சமயத்தில் இந்த இதை இதை கொடுத்தா சரியாயிடுங்கிறப்போ அந்த அதை கொடுக்கக்கூடிய வாய்ப்புக்கு உண்டான வரவுகள் வரலாம். தொழில் ரீதியாக மிதுனராசிக்கு இந்த முறை கொஞ்சம் ஒத்துழையாமைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒத்துழையாமை ஏற்படும். அதாவது வந்து நான் நினச்ச மாதிரி அவங்க நடந்துக்கல, இவங்க நடந்துக்கல, நான் நினச்ச மாதிரி என்னாலையுமே சில வேலைகளை என்னால் செய்ய முடியல, கொஞ்சம் அதிகமாக நம்ம அதுக்கு மெனக்கெடுதலாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நம்ம ஒத்துழைப்பு தர வேண்டியதாக இருக்குது, இல்லாதவங்க போனதுனால அதனால் வரக்கூடிய நம்ம நம்ம சமாளிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு சூழல் ஏற்படுகின்றது. அதே போல் நாம் சேர்த்து வைத்திருந்த ஒரு மதிப்பு மரியாதை தொழிலில் இந்த தடவை நமக்கு வந்து அந்த மதிப்பு மரியாதைங்கிறது உதவாது. நீ இந்த தடவை என்ன செய்ய போகிற அப்படின்னு தான் கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்து வச்சிருந்த மதிப்பு மரியாதை வந்து நம்ம ஏதோ ஒரு செயலில் சரியாக செய்யாமல் போயிட்டோம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்து வச்சு சேர்த்து வச்சிருந்த அந்த மதிப்பு மரியாதை அந்த தொழில் அவங்க பார்க்க மாட்டாங்க. இனிமேல் என்ன செய்ய போகிற அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் நிர்பந்தம் கொடுப்பாங்க. நம்மளுடைய இதுக்கு முன்னாடி நமக்கு இருந்த அந்த ரெப்புடேஷன், புகழ், செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த முறை உதவாது, இந்த பயிற்சினால் உதவாது. அது ஏதோ ஒரு தவறு சின்ன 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 செஞ்சுட்டா கூட அந்த செல்வாக்கு குறைஞ்சிரும். நாம் இனி என்ன செய்ய போகிறோம், அதிகமாக என்ன செய்ய போகிறோங்கிறத பொறுத்தா அந்த செல்வாக்கை காப்பாற்ற முடியும், அந்த தொழில் மறு மரி தொழிலுடைய மதிப்பு மரியாதையை காப்பாற்ற முடியும். இதுவும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதுக்காக நம்ம உடம்பு ரீதியாக நம்ம அதிகமாக நம்ம தொழிலில் நம்ம நிறம சிரமங்களை செய்ய வேண்டி வரும். டக்கு டக்குன்னு செய்ய வேண்டிய சில விஷயங்கள் வந்து சேரலாம். யோசிக்காமலே நம்ம ஈடுபடு ஈடுபட வேண்டிய நிர்பந்தங்கள் சில விஷயங்கள் நமக்கு வரலாம். தொழிலில் ஈடுபட்டதுக்கப்புறம் யோசிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த மாதிரி சூழல்கள் ஏற்படும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த முறை கொஞ்சம் தைரியம் நிறையா உருவாகும், தைரியம் நிறையா கிடைக்கும், தைரியம் முதன்மையாக உதவி செய்யும். ஆக மிதுனராசி சார்ந்தவர்களுக்கு இந்த முறை மாணவர்களுக்கு நல்ல பலனை தருகின்றது. வீட்டை கவனிக்கச் சொல்கின்றது. எதிரி அடக்குவதற்கு தேவையான அதிக உழைப்பு, அதிக திறமையை கேட்கிறது, அதிக நேரத்தை கேட்கிறது. நோயாளர்களுக்கு நோய்க்கு மருந்து ஏற்பாடு செய்கின்றது. கொடுக்க வேண்டிய கடமையை தற்சமயத்துக்கு கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுத்து அதில் நிவர்த்தி பண்ணுவதற்கு தேவையான நன்மையை கொடுக்கின்றது. முக்கியமாக மிதுனராசிக்காரர்களுக்கு தைரியத்தை ஒரு மடங்கு அதிகமாக கூட்டி கொடுப்பதாக இந்த பயிற்சி அமைகின்றது. இது மிதுனராசிக்காரர்களுக்கான இந்த குரு பயிற்சி சுருக்கமான பலன்களாகும்.